அவனை ஸ்கூல் விட்டுட்டு வர போல் பைக் உடஞ்சிருச்சு. பைக் உடஞ்சேன்னா ஒன்றும் இல்லை, இந்த ஃப்ளக் வந்து உடஞ்சி இதில் ஸ்டார்ட் ஆகுது இல்லை, இந்த கரண்ட் இதுக்கு போகுது இல்லை. செலோ டேப் ஒட்டி இதாக்கினாலும் அது லீக் ஆகுது. கரண்ட் வந்து ஸ்டார்ட் அடித்து செய்கிறவரை ஹெல்ப் ஆட்டுவோம்னு வந்தால் அவர் தூங்குறாரு, இன்னொரு அரை ஹவரில் தான் எழும்புவாராம். இதுதான் சரணங்கர ரோட். இங்கே மட்டும்தான் பைக் செய்கிற இடம் இருக்குது. நம்பர் பிளேட்டும் கலந்து தொங்குது பார்த்தீங்களா? இதுக்கும் ஒரு ஆணியை போடும். தாங்கட குதிரை எங்களை தூக்கி கொண்டு அங்கேயும் இங்கேயும் சுமக்குது. இதுதான் பைக்கை மகனை ஸ்கூலுக்கு விட்டுட்டு வர வழியில் ஸ்டார்ட் நிற்கிது. நின்று நின்று இங்கே என்னடான்னு பார்த்தா ஃப்ளக் உடஞ்சி. ஓ, ஃப்ளக் மாற்றோன்னு இப்போ இப்போ தள்ளி கொண்டு போயல. இது சரியான பாரமே. ஓ, ஐசிடி இப்போ வந்து அவர் தூங்குறாரு, இன்னொரு அரை ஹவரில் எலும்புறேன்டாரு. ஜெசாகல்லா ஹைர். வந்த இடத்துல எங்களோட ஃபஸ்லி டெய்லர் சரணங்கர ரோட்டில் இந்த மனுஷன் தான் டக்குன்னு பைக்கை நிப்பாட்டி வாங்க ஃப்ளக் ஒன்று வாங்கிட்டு வருவோம் அஸ்லாம் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அல்லாஹ் என்னோட வாழ்க்கையில் பரக்கத் செய்து இவர்கிட்ட பைக்கில் ஏறி போயிட்டு ஃப்ளக் ஒன்று வாங்கிட்டு வந்து போட்டால் சரி. ஃப்ளக் டாப் எடுக்க வந்து ஃபஸ்லினான ஜூஸ் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டார். ஒரு மாதிரி ஃப்ளக் டாப் கிடச்சிருச்சு. ஜசாகல்லா ஹைர். இது வந்து முன் செஞ்சை பின்வருமெண்டுவாங்க தெரியுமா? செஞ்ச அமல்கள். நான் இப்போ தண்ணி தாவத்தில் இருக்கிறேன். நான் எவ்வளோ பேர்ட்ட தாவத்துக்கு ஜூஸ் கொடுத்துக்கிறேன் தெரியுமா? ஆ, அல்லாஹ் எனக்கு தந்தான் பார்த்தீங்களா? அல்ஹம்துலில்லா, பிஸ்மில்லா. அடிச்சா பட்டுடு. இந்த இது தந்தா உடஞ்சி, இதை உடஞ்சிருச்சு. பிஸ்மில்லா, பாப்போம் இன்ஷா அல்லாஹ் சரியாக வரும். பிஸ்மில்லா தவக்கல். Right, okay. அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் பரக்கத் செய்யட்டும். ஃபஸ்லினானா நீ எனக்கு வேண்டி கடையை மூடிட்டு வந்து இந்த மனுஷன் இதை எடுத்து தந்தார். ஜசாகல்லா ஹைர். ஓகே ஓகே ஓகே, ஒரு ஸ்டார்ட்டில் பட்டுச்சு. ரைட், ஓகே, அல்ஹம்துலில்லா. செஞ்சது முன்னுக்கு செஞ்சை பின்னுக்கு வரும்னுவாங்க. ஏதோ ஒரு வகையில் செஞ்ச நன்மைகள் தொடருது. இல்லாட்டியை தள்ளி கொண்டு போகணும் பாருங்க, சரியான ஒரு தூரம் போகணும். இப்போ அப்படியே வீட்டுக்கு போயிட்டு மவனை கிளாஸில் விட்டுட்டு வர பயணம் அப்பா. சரி, ஓகே, போ.